சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் கால்வாய் உடைந்து வீட்டிற்குள் முட்டியளவு தண்ணீர் புகுந்ததால் மக்கள் பெரும் அவதியடைந்தனர். ஒருவருக்கு தேள் கடித்துள்ள நிலையில் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் இளையராஜா வழங்கிட கேட்கலாம். இளையராஜா, வணக்கம். தண்ணீர் புகுந்ததால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, தற்போது மேலும் கள நிலவரம் என்ன?
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் manamadurai அருகே உள்ளது மேலப்பசலை கிராமம். இந்த கிராமத்திற்கு சொந்தமான மூன்று ஏக்கர் பரப்பளவில் ஒரு பாசன கண்மாய் உள்ளது. தற்போது வைகை வைகை நீர்பிடிப்பு பகுதியில் வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியில தொடர் மழைக்காலமாக வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அது கூடுதலாக மழையும் பெய்ததுனால அந்த கண்மா வந்து நிரம்பிருச்சு. அந்த கண்மாயிலிருந்து தண்ணீர் வந்து அந்த அருகில் உள்ள கருத்துக்குள கிராமத்திற்கு வந்து கலுங்கு மூலமாக திறக்கப்பட்டுள்ளது. அந்த கருத்துக்குள கண்மாய்க்கு தண்ணீர் போற வழியில மேலப்பசலை கிராமத்தை சேர்ந்த கிழக்கு பகுதியில வசித்து வரும் மக்கள், அதாவது அந்த கால்வாயின் இடதுபுறமாக வசித்து வரும் மக்கள் வந்து அந்த கால்வாய் வந்து உடைப்பு ஏற்பட்டு அதில் இந்த
எப்படியாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு உதவ நாங்க இருக்கோம். ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
தண்ணீர் பூரா அந்த வீட்டுக்குள்ள போயிருச்சு. நீங்க காட்சியில தெளிவாக பார்க்கலாம். அந்த மக்கள் வந்து வசித்து வரும் வீடுகள பாத்தீங்கன்னா முட்டி அளவு தண்ணீர் இருக்கு. அவங்க பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், கட்டில்கள், அது மட்டும் இல்லாம அவங்க வளர்த்து வர செல்ல பிராணி நாய்கள் முத கொண்டுமே அவங்க விரும்பி வளர்க்குறாங்க. அதுவும் முத கொண்டு தண்ணிக்குள்ளதான் தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி வந்து நேற்று இரவுல இருந்து இந்த தண்ணி போய்கிட்டே இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த தண்ணியை அடைக்கல. அதனால அந்த பகுதி மக்கள் பாத்தீங்கன்னா தேவாலயத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் வந்து கிருஷ்ணகுமார் வந்து அங்க ஆய்வு நடத்தி அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னார்வலர்களும் உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பகுதி மக்களோட கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணி வருகிறத வந்து கலுங்கு நீங்க வந்து அடைச்சிருந்திருந்தா இந்த மாதிரி தண்ணி வந்திருக்காது. அது மட்டும் இல்லாம தண்ணி திறக்க போட போறோம்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக எந்த ஒரு அறிவிப்பும் வரலன்னு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து தண்ணி இந்த கால்வாயில போய்கிட்டு தான் இருக்கு. இந்த எரு எம் கரசக்குளம் கண்மாய் கால்வாய்க்கு போற தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான தண்ணிகள் வந்துட்டு இருக்கு. இந்த பகுதி மக்கள் வந்து இந்த தண்ணியை அடைக்கும் பட்சத்துலதான் இந்த தண்ணீர் வந்து வற்றும். அப்பதான் நாங்க நாங்க வந்து அன்றாட வாழ்க்கையை தொடர முடியும்னு பகுதியில் வந்து கண்ணீர் மல்க கோரிக்கை வளர்த்திருக்காங்க. நீங்க காட்சியில அழகா பார்க்கலாம். ஒவ்வொரு சின்ன குழந்தைகள் தன் கையில நாய்க்குட்டிகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க தண்ணிக்குள்ள, என்ன பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நேற்று இரவு வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு தேள் கடித்து விட்டது. தேள் கடித்து அந்நியாரத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து ஜிஹெச் கொண்டு போய் அங்கிருந்து முதலுதவி சிகிச்சை சென்று இப்ப தற்போது வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. காட்சிகள் அந்த தேளையும் பார்க்கலாம். இந்த பகுதி மக்கள் வந்து அந்த தண்ணியை அடைச்சிட்டு முழுவதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துறாங்க. மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பார் என்று இப்பகுதி மக்கள் நம்புகின்றனர்.
ரைட், விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளையராஜா.